தோள்பட்டை வலி. இந்த தோள்பட்டை வலி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களை வந்து அதிகமான பேரை வந்து பாதிக்குது. காமனாக நம்ம ஒரே பக்கம் சாஞ்சு படுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சர்க்குலேஷன் பாதிக்கப்பட்டு தோள்பட்டை வலி வந்து வரும். இதை வந்து நம்ம மூன்று வகையாக பிரிப்போம். ஒன்று பெரிய ஆர்த்ரைட்டிக் ஷோல்டர், அட்டேசிவ் கேப்சுலைட்டிஸ். அடுத்த மூன்றாவது நிலை பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஷோல்டர், உறைபனி மூட்டுன்னு சொல்லுவோம். இந்த தோள்பட்டை வலி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்னன்னு தெரியாமல் அசால்ட்டாக விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து அது முத்தி போய் அப்படியே வந்து ஜாமாய் நின்றும். ஏன் தோள்பட்டை வலி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கூட ஒரு வலி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு டைனமிக் ஜாயிண்ட். இப்போ இந்த தோள்பட்டை மூட்டுன்றது வந்து ஒரு 4 மூட்டு சேர்ந்து வந்து அந்த ஃபங்க்ஷனை கொடுக்கறதுனால அப்போ டைனமிக் ஜாயிண்ட்டுன்னு அதை சொல்கிறோம். அந்த என்னென்ன ஜாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெர்னோகிளாவிகுலார், அக்ரோமியோ கிளாவிகுலார், ஸ்கேபுலோ தொராசிக், கிளீனோ ஹியூமர். இப்போ இந்த 4 ஜாயிண்ட்டு சேர்ந்து வேலை பார்க்கறதுனால அந்த மூட்டு பாதிக்கப்படும் போது அது கடுமையான வலியை வந்து நமக்கு கொடுக்குது. இந்த தோள்பட்டை வலியை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கவனிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சிறிய வேக்ஸ் பார்த்து கொடுக்கறது மூலமாக கூட நம்ம பயிற்சி பண்ணால் சரியாயிடும். இல்லை முத்திருச்சு அப்படின்னா அல்ட்ரா சவுண்டு கொடுத்து அதை ஃப்ரீ பண்ணி பழைய மாதிரி கொண்டு வந்துடலாம். இல்லை அதற்கும் முத்தி போயிட்டு ஒரு ஃப்ரோசன் ஷோல்டர் நிலையை அடையுது அப்படின்னா அதற்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை நீடிலிங் தெரப்பி மூலமாக இந்த மசில்ஸில் உள்ள ஃபேசியாலாம் அஃபெக்ட் ஆகிருக்கும். இந்த ஃபேசியல் ரிலீஸ் பண்ணிவிட்டு ட்ரை நீடிலிங் மூலமாக தசையோட அந்த டைட்னஸை குறைச்சிட்டு நம்ம ஈஸியாக அந்த ஷோல்டரை மொபிலைஸ் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து எளிமையாக சால்வ் பண்ணிடலாம். இந்த ட்ரை நீடிலிங் பண்ணுறதுக்கு எத்தனை ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்னா ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பி கொடுத்துட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி சில பயிற்சிகளை நீங்கள் முறைப்படி செய்யும்போது கண்டிப்பாக இந்த தோள்பட்டை பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துட முடியும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயது மூப்பு காரணம், இல்லை சில பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையினால் அதிகமாக பாதிக்கப்பட்டு என்ன ஆகும் அப்படின்னா சர்ஜரி பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் போவாங்க, அந்த வலி தாங்க முடியாமல். அப்போ ஒரு தோள்பட்டை பிரச்சனை இருக்குது அப்படின்னா முடிந்த வரையில் எவ்வளவு சீக்கிரம் அதை 100% சரி பண்ணிக்கணுமோ அது மாதிரி சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணலை அப்படின்னா அது அதிகமான வலியை கொடுக்கறது மட்டும் இல்லாத மூட்டு தேய்மானத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி ஜாயிண்ட் வந்து ஒட்டிக்கிட்டு மேலே தூக்கவே முடியாமல் ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் இது மாதிரி ரொம்ப சிரமப்படுற நிலையில் இருந்தால் கூட இந்த ட்ரைனிலிங் தெரப்பி மூலமாக அருமையாக மொபிலைஸ் பண்ணி நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதை க்யூர் பண்ண முடியும். இப்போ தோள்பட்டை வலி அப்படின்னாவே நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய யூடியூப் சேனலில் சுத்தமாக அந்த கையை இது கூட ஏற்ற முடியாது அவ்வளவுக்கு. அதே மாதிரி சாப்பாடு அள்ளி சாப்பிட முடியாது, பின்னாடி கையை கொண்டுட்டு போக முடியாது. இது மாதிரி ரொம்ப கஷ்ட நிலைமையில இருந்து வந்து கூட எனக்கிட்ட சரியாயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து அருமையாக இருக்காங்க. ஏதோ 100ல் ஒரு கம்ப்ளைண்ட் வேணா அவங்களுக்கு வந்து வலியை தாங்கக்கூடிய சக்தி இல்லாதனால வேணா பிரச்சனையாகலாமே தவிர மற்றபடி 100க்கு 100% இந்த தோள்பட்டை வலியை வந்து நம்ம சரி பண்ண முடியும். அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிகிச்சைக்கு வரணும். உங்களுக்கு இது மாதிரி தோள்பட்டை வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னா நீங்கள் எங்களுடைய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் அங்கேருந்தே இந்த வீடியோ கால் மூலமாகவோ இல்லை வந்து ஒரு வீடியோ எடுத்து இவ்வளோ தான் எனக்கு வருது, எந்தெந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து எந்த அளவுக்கு சரி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்ணி தரோம். உங்களுக்காக எண்முறை மருத்துவர் டாக்டர் M.Kamaraj, A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.